வணக்கம். ஒரு நிறுவனத்தில் ஐந்தாண்டுகளை நிறைவு செய்யும் ஊழியர்கள் அனைவரும் கிராஜுவிட்டி பெறுவதற்கு தகுதியுடையவர்கள் ஆகிறார்கள். அதாவது, நீங்கள் ஒரு நிறுவனத்தில் பணியில் சேரும்போது சிடிசி எனப்படும் நிறுவனத்திற்கான செலவு பெரும்பாலும் கிராஜுவிட்டி மற்றும் ஊழியர்களின் வருங்கால வைப்பு நிதிக்கு நிறுவனத்தின் பங்களிப்பை உள்ளடக்கியது. இபிஎஃப் எனப்படும் ஊழியரின் வருங்கால வைப்பு நிதி பங்களிப்பை கணக்கிடுவது நேரடியானது என்றாலும் கிராஜுவிட்டியை கணக்கிடுவது பெரும்பாலானோருக்கு தெரிவதில்லை. கிராஜுவிட்டி என்பது ஒரு குறிப்பிட்ட நிறுவனத்தில் குறைந்தபட்ச சேவை காலத்தை முடித்த பிறகு, அதாவது பொதுவாக ஐந்தாண்டுகள் கழித்து நிறுவனத்தை விட்டு வெளியேறும்போது பணியாளருக்கு நிறுவனம் செலுத்தும் ஒரு மொத்த தொகையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டின் கிராஜுவிட்டி செலுத்தும் சட்டம் இந்தியாவில் இந்த கட்டணத்தை நிர்வகிக்கிறது. கிராஜுவிட்டியை கணக்கிடுவதற்கான சூத்திரம் ஊழியர் பெற்ற கடைசி அடிப்படை சம்பளத்தை அடிப்படையாக கொண்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டின் கிராஜுவிட்டி செலுத்தும் சட்டத்தின்படி ஒவ்வொரு நிறைவு செய்யப்பட்ட பணிக்காலத்திற்கும் பதினைந்து நாட்கள் ஊதியம் வழங்கப்பட வேண்டும் என்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உதாரணமாக, ஒரு ஊழியரின் ஆண்டு அடிப்படை சம்பளம் ரூபாய் நூறு என்றால் மாத அடிப்படை சம்பளம் ரூபாய் எட்டு புள்ளி முப்பத்தி மூணாக இருக்கும். அப்படியெனில் ஒரு வருட சேவைக்கான கிராஜுவிட்டி நாலு புள்ளி எண்பத்தி ஒன்னாக இருக்கும். ஆஃபர் லெட்டரில் கிராஜுவிட்டி பொதுவாக ஒருவரின் ஆண்டு அடிப்படை சம்பளத்தில் நாலு புள்ளி எண்பத்தி ஒரு சதவீதமாக குறிப்பிடப்படுகிறது. இந்த சதவீதம் கிராஜுவிட்டி கணக்கீட்டு சூத்திரத்திலிருந்து பெறப்படுகிறது. ஒரு ஊழியர் கடைசியாக பெற்ற ஆண்டு அடிப்படை சம்பளம் ரூபாய் ஆறு லட்சம் எனில் மாதாந்திர அடிப்படை சம்பளம் ரூபாய் ஐம்பதாயிரம் ஆகும். அவர் பணியாற்றிய ஆண்டுகள் பத்து ஆண்டுகள் எனில் கிராஜுவிட்டி எப்படி கணக்கீடு செய்யப்படுதுன்னா, கடைசியாக பெற்ற மாதாந்திர அடிப்படை சம்பளம் இன்ட்டு பதினைந்து டிவைடட் பை இருபத்தி ஆறு இன்ட்டு பணியாற்றிய ஆண்டுகளின் எண்ணிக்கை, அதாவது ரூபாய் ஐம்பதாயிரம் இன்ட்டு பதினைந்து டிவைடட் பை இருபத்தி ஆறு இன்ட்டு பத்து ஆக ரூபாய் ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபதாக இருக்கும். இந்த கணக்கீட்டின்படி ஒரு ஊழியர் பத்தாண்டுகள் சேவைக்கு ரெண்டு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தி நானூத்தி அறுபது ரூபாய் கிராஜுவிட்டியை பெறுவார். ஒருவரின் அடிப்படை சம்பளம் திருத்தப்படும் போதெல்லாம் வழக்கமான வருடாந்திர மதிப்பீட்டின் போது கிராஜுவிட்டிக்கு ஒதுக்கப்பட்ட சிடிசி மாற்றத்திற்கு உட்பட்டதாக இருக்கும். கடைசியாக பெற்ற அடிப்படை சம்பளத்தில் கிராஜுவிட்டி கணக்கிடப்படுவதால் அடிப்படை சம்பளத்தில் ஏற்படும் எந்த ஒரு அதிகரிப்பும் கிராஜுவிட்டி அதிகரிப்புக்கு முக்கிய பங்காற்றும்.